எல்லாம் இன்பமயம். பூராட நட்சத்திரத்திற்குரிய வேதாளம் ஸ்ரீ மகோதர வேதாளம். இதற்குரிய மந்திரத்தை பூராட நட்சத்திரத்திலே ஜனித்தவர்கள் கூறி வேதாளத்தினுடைய கருணை பெற வேண்டும். அதற்காக இந்த வேதாள மந்திரம். ஓம் க்ளீம் க்ரீம் சிங் சங் சிங் ஸ்ரீ மகோதர வேதாளாய நமக. ஓம் க்ளீம் க்ரீம் சிங் சங் சிங் ஸ்ரீ மகோதர வேதாளாய நமக. ஓம் க்ளீம் க்ரீம் சிங் சங் சிங் ஸ்ரீ மகோதர வேதாளாய நமக.